ஒரு காலத்துல வன்னியர் சத்திரியர் சொன்னா நியாயம், தர்மம், நீதி எவனுக்குமே தலை வணங்காத ஒரு இனம். எவனா இருந்தாலும் எதிர்த்து நின்று கேள்வி கேட்கக்கூடிய ஒரே இனம் நம் வன்னியர் சமுதாயம் தான். சத்திரியன் சொன்னாலே உடம்பு புல்லரிக்கும். அப்படியாப்பட்ட ஒரு ஜாதியில பிறந்துட்டு கேவலம் 200 ரூபா 300 ரூபா எச்ச குடிக்கும் பிரியாணிக்கும் ஆசைப்பட்டு அசிங்கப்பட்டு நிக்கிறீங்க. என்ன சொல்றீங்க? கோயில முட்டான்ற, என் மேல பிசிஆர் சட்டம் போட்டான்ற, எல்லாம் சேர்ந்து என்ன அடிக்கிறானுங்கன்ற, இடத்த புடுங்குறானுங்கன்ற, எங்க போனாலும் மரியாதை இல்லைன்ற, என்ன பண்ணாலும் இங்க வன்னியர் மேல வர முடியலன்ற, நம்ம பிள்ளைங்களுக்கு வேலை வாய்ப்பு அரசாங்கத்துல இல்லைன்ற, எப்படி வரும்? எங்க இருந்து வரும் சொல்லு? எப்படி வரும்? எங்க இருந்து வரும் சொல்லு? அதாவது உனக்காக செலவு பண்ணி ஒருத்தன் நிக்கிறான் தேர்தல்ல. அவன் சம்பாதிக்கிறான் சம்பாதிக்கல, எல்லாம் தான் சம்பாதிக்கிறான், எல்லாம் தான் திருடுறான். நான் கேள்விப்பட்டேன், ஒரு எம்எல்ஏ ஆனா குறைஞ்சது 100 கோடி சம்பாதிக்கலாமா, ஒரு எம்பி ஆனா 300 கோடி சம்பாதிக்கலாமா? எவன் சம்பாதிக்காம இருக்கான்? அதே நம் சமுதாயத்துல நம்மால் ஒருத்தன் நின்று ஜெயிச்சிட்டானா அவன் மேல நம்மளே வாரி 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 தூத்த வேண்டியது இல்ல. தூத்தி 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 உன் மூஞ்ச நீயே கார்த்தி பிடிக்க வேண்டியது. அப்புறம் இவன் மதிக்கல அவன் மதிக்கல, இப்படி பண்ணா அப்படி பண்ணா பண்ணதான் செய்வான். இந்த பார், ஒன்னே ஒன்று சொல்றேன், இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தோ என்ன பண்ணி எனக்கு தெரியாது. விக்கிரவாண்டி தொகுதியில பாமக சார்ந்த அன்புமணின்னு சொல்ற ஒருத்தர் நிக்கிறார் எம்எல்ஏக்காக இல்லையா? அந்த அன்புமணியை ஜெயிக்க வைக்க வேண்டியது உங்களோட கடமை. 200 ரூபாய் 500 ரூபாய் 1000 இல்ல 2000 ரூபாய் வாங்கிக்க. இன்னொன்னு கூட சொல்றேன், கேவலமா ஏன் 200க்கும் 300க்கும் வாங்குற? ஒரு ஒரு ஓட்டுக்கும் 10,000 ரூபாய் கொடுக்க சொல்லு. 200 ரூபாய் எவன் கொடுக்க வரானோ அவன்கிட்ட 10,000 ரூபாய் கேளு. அவன் கோடி கோடியா தானே சம்பாதிக்கிறான், நீ எதுக்கு 200 300 வாங்குற? வாங்கணும்னு முடிவு பண்ணிட்ட, அவன்கிட்ட பிச்சை எடுக்கணும்னு முடிவு பண்ணிட்ட. ஏ குடிச்சு கோட்டை குடிச்சு நான் காலைல போனா யூரினி அவ்வளவுதான்யா. அதுக்கு வெக்கமான சூடு சொரண ஆண்ட பரம்பரை ஆண்ட பரம்பரை அடிச்சுக்கிறீங்களே தவிர உங்களுக்கு எல்லாம் என்ன வெக்கமான சூடு சொரணை இருக்கு சொல்லு பார்க்கலாம். நான் எல்லாரும் சொல்லல, இந்த 200 300க்கு அடிமையாகிறீங்களே, இந்த 200 300 வாங்குறலாம் ஏக்கர் கணக்கில் இடம் வச்சிருக்க, இல்லைன்னு மறுக்க முடியுமா? அந்த 200 300 பிச்சை காசு என்னையா வந்துடும் உனக்கு?
ஒன்னே ஒன்று சொல்றேன், நம்ம நல்லா இருக்கணும், நம்ம சமுதாயம் நல்லா இருக்கணும், நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும், நம்ம சுற்றுச்சூழல் நல்லா இருக்கணும். நம்மள வன்னியர்னா முன்ன மாதிரி மதிக்கணும். முன்னெல்லாம் வன்னியர்னு சொன்னா அலறி அடிச்சு ஓடுவாயா, ஏன்னா ஒத்துமை இருந்தது. வன்னியரை ஏத்துனா ஜெயிக்க முடியாது. ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போது ஆள் அனுப்புவாங்க ராமதாஸ் ஐயாவை பார்க்க. நான் ராமதாஸ் கட்சியோ இல்லை, ராமதாஸ் ஆளோ இல்லை, நான் ஒரு வன்னியர், நான் ஒரு சத்திரியன், அவ்வளவுதான். எனக்கு தேவை நம்ம இனம் ஜெயிக்கணும், அவ்வளவுதான். தயவு செய்து மக்களே, நீங்கள் தயவு செய்து இந்த எம்எல்ஏ எலெக்ஷன்ல ஓட்டை மறக்காம அன்புமணி அவர்களுக்கு போட்டு மாபெரும் வெற்றி பெற்று நம்ம வன்னியர் ஒற்றுமையா இருக்கோம் அப்படின்னு அந்த கெத்தை நீங்க காட்டலைன்னா நீங்க எல்லாம் செத்ததுக்கு சமானம். புரியுதா? முடிஞ்சா ஷேர் பண்ணு, நாலு பேர் திருந்துட்டோம். இல்லையா குண்டு சட்டிலே குதிரை வெட்டினி 200க்கும் 300க்கும் நான் அப்படிதான் பிச்சை எடுத்து துண்ணுட்டு குடிச்சிட்டு மூத்திரம் மேய்ஞ்சிட்டு உக்காந்து தான் இருப்பேன். என்னையே என் குடும்பத்தை அடமானம் வைப்பேனா வச்சுக்கையா, அவ்வளவுதான்.